ஜெம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். தெய்வீகமும் தேசியமும் எனது இரண்டு கண்கள் என்று வாழ்ந்து இந்த தேசத்திற்கு ஒப்பற்ற தலைவராக வாழ்ந்து இந்த தேசத்தினுடைய மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிக்கு பாடுபட்ட அந்த தேசிய தலைவர் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையாவை பற்றி ஒவ்வொரு நாளும் நாம் உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். அன்பிற்கினியவர்களே, ஒவ்வொரு வருடமும் அதில் வித்தியாசமாக இருக்கும். இவருடைய ஆய்வை நான் முழுக்கமாக அவருடைய வரலாற்றை ஆய்வு செய்து பார்க்கிற பொழுது, ஒரு ஆண்டு ஆன்மீகத்தில் இருப்பார், இன்னொரு ஆண்டு தேசத்தை பற்றி இருப்பார், இன்னொரு ஆண்டு நம்முடைய தமிழகத்தினுடைய பிரச்சனைகள் என்னவென்று பார்ப்பார். அதாவது சிந்திப்பதற்கே, இவரை பற்றி பேசுவதற்கோ சிந்திப்பதற்கோ ஆச்சரியமாகவும் வியப்பாகவும் இருக்கிறது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தில் உலக நாடுகளில் சொற்பொழிவு செய்து கொண்டிருப்பார், இன்னொரு பக்கம் இந்தியாவில் இந்திய தேசத்திற்காக பாடு கொண்டிருப்பார், இன்னொரு பக்கம் தான் சார்ந்த அந்த மண்ணிற்கும் மண்ணிற்கள் சார்ந்த அந்த இன மக்களுக்குமாக பாடுபட்ட ஒரு மகா தலைவர் அவர். 1936ஆம் ஆண்டு பர்மா அங்கே இருக்க பர்மா நாட்டில் இருக்கிற தமிழர்கள் இவரை வரவேற்று மகிழ்கிறார்கள். அந்த நிகழ்ச்சிக்கு டாக்டர் பாமோ என்பவர் தலைமை தாங்குகிறார். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா CN song என்பவர் இந்த நிகழ்வில் CN song அரண்மனையிலே இந்த மிகப்பெரிய ஒரு விழா நடக்கிறது. இங்கே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய விழாவாக மிகப்பெரிய ஒரு சொற்பொழிவாளராக அவங்க கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு ஐயாவிற்கு கிடைக்கிறது. இது எப்படி 1936ஆம் ஆண்டு எங்கன்னா பர்மாவிலே பர்மா தமிழருடைய அந்த அழைப்பை ஏற்று செல்கிறார். அதுக்கடுத்து டாக்டர் பாமோ தலைமை இந்த நிகழ்வுக்கு தாங்குகிறார். அதுக்கடுத்து CN song என்ற அந்த அரண்மனையிலே மிகப்பெரிய ஒரு வரலாற்று இந்த சீனர்களுடைய அந்த விருந்தையும் அவர் ஏற்றுக்கொள்கிறார். பௌத்த மதத்தை பற்றி அங்கே பேச செல்கிறார். சீனுடைய விருந்தை அவர் ஏற்றுக்கொள்கிறார். ஒரு பக்கம் இந்த நிகழ்வு 1936ஆம் ஆண்டு. இவ்வளோ அழகான ஒரு கேட்பதற்கும் சொல்வதற்கும் சுவையாகவும் இனிமையாகவும் இருக்கிற அவருடைய வரலாற்று பதிவுகளை எல்லாம் பார்க்கிற பொழுது, அதே 1937இல் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தமிழகத்தில் ஏற்படக்கூடிய ஒரு சூழல் வருகிறது. என்ன அப்படின்னா, காங்கிரஸ் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியாக இருக்கக்கூடிய நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கிற காங்கிரஸ் கட்சி ராஜாஜி தலைமையில் இருக்கிற பொழுது ராஜாஜி முதல்வராக அவர் அறிவிக்கப்படுகிறார். முதல்வர் வேட்பாளராக அறிவிக்கப்படுகிறார். அறிவிக்கப்படுகிற போது தேர்தல் அறிக்கை ஒன்று வெளியிடுகிறார்கள். என்ன அப்படின்னா, இந்த சிடி ஆக்ட் என்று சொல்லக்கூடிய குற்றப்பரம்பரை என்பது காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்தவுடன் நீக்கப்படும் அப்படின்னு ஒரு காங்கிரஸ் கட்சி அறிக்கை வெளியிடுகிறார்கள். இதை முழுவதுமாக பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையா அவர்கள் இதை முழுவதுமாக ஏற்றுக்கொள்கிறார். பரவாயில்ல, காங்கிரஸ் அறிக்கை வெளியிட்டது, இந்த சிடி ஆக்ட் குற்றப்பரம்பரை என்பது நீக்கி விடுவார்கள் என்ற மிகப்பெரிய ஒரு பதிவை அவர் நினைத்து பார்க்கிறார், மகிழ்ச்சி கொள்கிறார். காங்கிரஸ் கட்சியில் அப்போ அவர் இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. அப்போ அவர் என்ன செய்கிறார் அப்படின்னு பார்த்தா, காங்கிரஸ் கட்சி சார்பாக இவர் அங்கே ராமநாதபுரம் மாவட்டத்திலே அவர் நிற்கிறார். இவர் யார் எதிர்த்து நிற்கிறார் அப்படின்னு பார்க்கிற பொழுது, இவருடைய தந்தையார் இருக்கிறாரே உக்கிரம்பாண்டி தேவர், அவருடைய நெருங்கிய நண்பர் ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய மன்னர் சேதுபதி.
அந்த சேதுபதி வந்து நீதி கட்சியின் சார்பாக வேட்பாளராக நிற்கப்படுகிறார். இவர் காங்கிரஸ் கட்சியின் சார்பாக வேட்பாளராக நிற்கப்படுகிறார். சட்டமன்ற தேர்தல் நடைபெறுகிறது. சட்டமன்ற தேர்தலிலே பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மிகப்பெரிய வெற்றி அடைகிறார். ஐயா அங்கே ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய மன்னர் சேதுபதி மிகப்பெரிய தோல்வி அடைகிறார். இந்த செய்தி ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையா அவர்களுக்கு தன் பிள்ளை வெற்றி அடைந்ததை பற்றி மகிழ்ச்சி இல்லை, தன்னுடைய நண்பராக இருக்கக்கூடிய மன்னர் சேதுபதியை தன்னுடைய மகன் தோற்க வைத்து விட்டானே என்ற ஆதங்கம் அதிகமாகிவிட்டது. இதற்குள் மிகப்பெரிய ஒரு கருத்து வேறுபாடு. இந்த வெற்றியை கொண்டாடும் வகையில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையா வீட்டிற்கு வருகிறார்கள் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்தவர்களெல்லாம். காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்களெல்லாம் பாராட்டும் வகையில் தேவரையா வீட்டிற்கு வருகிறார்கள். அப்போ தேவர் வீட்டிற்கு வருகிற பொழுது தேவருடைய அப்பா இருக்கிறாரே உக்கிரம்பாண்டி தேவர், மிகப்பெரிய கோபத்தோடு, எதற்கு வந்திருக்கிறீர்கள் இங்கே, சேதுபதியை தோற்கடித்த நீங்களாம் இருக்கக்கூடாது, வெளியே வீட்டை விட்டு போங்க அப்படின்னு சொல்லி கோபத்தோடு பேசுகிறார். தேவரையாவுக்கு கோபத்தை பொறுக்க முடியல. அவருக்கு தான் கோபம்ன்றது அவருடைய என்ன சொல்லுவாங்க, அவருடைய உடலாலும் உணர்வோடும் பிறந்தது. அப்பாவை அடிக்கலை, அவ்வளோதான். அவ்வளோ கோபம் போய் திட்டார். எங்கள் கட்சியை சார்ந்தவங்களை ஏன் இப்படி கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான கோபத்தோடு தன்னுடைய தந்தையாரோடு சண்டை போட்டு வீட்டை விட்டு அன்று வந்தவர் தான் அவரோட பேசாமல் கடைசி வரை அவரோட இணைக்கவே இல்லை, பேசவே முடியலை, அவரால் பேசவும் முடியல. அவரோட கலந்து மீண்டும் இணையக்கூடிய வாய்ப்பே இல்லாமல் ஆனார் காங்கிரஸ் கட்சிக்காக. ஏன்னா அவருடைய தந்தை உக்கிரம்பண்ணி தேவர் இருக்கிற அவருடைய நெருங்கிய நண்பரை தோற்கடித்து விட்ட அந்த மாபெரும் அவல நிலையை மாதிரி அவர் நினைச்சார். தன்னுடைய பிள்ளை வெற்றி பெற்றதை விட தன்னுடைய நண்பர் தோற்று விட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு உக்கிரம்பாண்டி தேவருடைய அந்த கோபம் நியாயமாக இருந்தாலும் தன்னுடைய பிள்ளையினுடைய கருத்தையும் அவர் வந்து அந்த ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சூழல் இருந்தது அன்பிற்கினியவர்களே. அதுக்கடுத்து என்ன நடக்கிறதுனா, இதில் ஒரு மாபெரும் புரட்சி அப்படின்னா 1937 அந்த நடக்கின்ற அந்த தேர்தலில் சேதுபதி தோற்கிறார், நீதி கட்சியின் சார்பாக நின்றவர். அதுக்கு அடுத்துகிறார் போல இவர் வெற்றி அடைகிறார். அதுக்கு அடுத்தார் போல என்ன நடக்கிறது, வடக்கே வந்து அதில் பொப்பிலி ராஜா இங்கே தெற்கு பகுதியிலே இவர் வெற்றி அடைகிறார். இந்த நீதி கட்சி சார்பாக நின்ற இவரை தோற்கடித்து நம்ம ஐயா தேவரையா வெற்றி அடைகிறார். அங்கே பொப்பிலி ராஜாவை we. We. கிரி வந்து தோற்கடிக்கிறார். இது வந்து மிகப்பெரிய ஒரு நீதி கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு அவமானமாக மட்டுமல்ல, மிகப்பெரிய ஒரு பின்னடைவு ஏற்படுத்துகிறது. அப்போ காங்கிரஸில் மிகப்பெரிய தீவிரமாக இருக்கிறார். நம்ம சென்ற பதிவுலெல்லாம் பார்க்கிற பொழுது எல்லா தலைவர்களும் இந்த தேசத்தை காப்பதற்காகவும் தேசத்தினுடைய அந்த சுதந்திரத்திற்காகவும் காங்கிரஸ் கட்சி என்ற ஒரு மாபெரும் இயக்கத்தில் இருந்தார்கள். ஆனால் சில மாற்றங்களை இது பின்னாடி கொண்டு வரலனதுனால தான் கட்சியிலிருந்து வெளியேறி கம்யூனிஸ்டு வாதிகளாகவும், அதுக்கு அடுத்ததாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிகளாக இருந்தாலும் மறு தலைவர்களாக மாறக்கூடிய ஒரு சூழல் வந்தது. அப்படி தான் ஐயாவும் மாறக்கூடிய ஒரு சூழலும் வந்தது. அதை அடுத்த பதிவில் நம்ம வந்து பார்ப்போம். ஆனால் அவர் வந்து பார்க்கிற பொழுது மிகப்பெரிய ஒரு சூழலை வந்து எதிர்கொள்ளக்கூடிய சூழ்நிலை. அப்போ 1937ஆம் ஆண்டு மிகப்பெரிய ஒரு வரலாற்று பதிவு இங்கே நடக்கிறது அன்பிற்கினியவர்களே. அதற்கு அடுத்ததாற் போல 1937 அறிக்கை வெளியிட்டு வந்த ராஜாஜி வந்து இந்த tamilnadu டினுடைய முதலமைச்சராக இருக்கிறார்.
அவர் வந்து காங்கிரஸ் அறிக்கை வந்து விட்ட மாதிரி இந்த சிடி ஆக்ட் என்ற அந்த குற்றப்பரம்பரை என்பதை நாங்கள் வெள்ளையர்கள் போட்ட அந்த குற்றப்பறையை நீக்குகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்சிக்கு வந்த முதல்வராக இருந்த ராஜாஜி அவர்கள் அதை நீக்கவில்லை, காலதாமதம் செய்கிறார் அப்படின்றது தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பு ஏற்படுத்துகிறது. அறிக்கை விட்டதுனால தான் நாங்கள் இதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணோம், நீங்கள் அறிக்கை விட்ட பிறகு தேர்தலில் வெற்றி அடைந்த பிறகு முதல்வரான பிறகு இதை செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு கோபத்தோடு இருக்கிறார் தேவரையா. அதற்காக என்ன செய்கிறார் அப்படின்னு பார்க்கும் பொழுது மிகப்பெரிய ஒரு வரலாற்றை செய்கிறார். மதுரையிலே 1,00,000 பிரமலை கள்ளர் ஆகிய மக்களை எல்லாம் சேர்த்து முக்குலத்தோர் என்று சொல்லக்கூடிய அந்த கள்ளர் மரபினர், அகமுடையார், மற்றபடி பிரமலை கள்ளர் எல்லாரையும் ஒன்றாக சேர்த்து 1,00,000 மக்களை ஒன்றாக திரட்டுகிறார். மதுரையை தேனி மாவட்டம், மதுரை அப்போல்லாம் வந்து இப்போ தான் தேனி மாவட்டம்னு சொல்கிறோம். அப்போ எல்லாம் மதுரையை சார்ந்த பகுதியாக தான் இருந்தது. அதுக்கடுத்து தான் நம்ம இன்றைக்கி சிவகங்கை மாவட்டமாக பிரிந்தது, ஒவ்வொரு மாவட்டமாக நிறைய மாவட்டங்கள் பிரிந்தது. அப்போல்லாம் ராமநாதபுரம் மாவட்டமும் திருநெல்வேலி மாவட்டம் ஜில்லா, சேலம் ஜில்லா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியேப்பட்ட ஒரு பகுதியாக இருக்கிற பொழுது அப்போ என்ன நடக்குது அப்படின்னா 1,00,000 மக்களை மதுரை மண்ணிலே குவிக்கிறார். மிகப்பெரிய ஒரு போராட்டம். அப்போ பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையா மிகப்பெரிய கோப கனலோடு பேசுகிறார். முதல்வராக இருக்கக்கூடிய ராஜாஜி அவர்களே, நீங்கள் சிடி ஆக்ட் என்று சொல்லக்கூடிய குற்றப்பரம்பரை என்ற இந்த இதில் வந்து நீக்கிறேன்னு சொன்னீங்க, இன்னைக்கு வரைக்கும் நீக்கவில்லை. நீங்கள் இதை நீக்கவில்லை என்று சொன்னால் மிகப்பெரிய போராட்டம் இதை விட வேகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அனதறக்க பேசக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுத்துகிறார். கட்டுக்கோப்பாக அந்த போராட்டம் நடந்தது. ஆனால் என்ன நடக்கிறது அப்படின்னு பார்க்கிறது என்னமோ தெரியவில்லை. பல்வேறு சூழல் காரணமாக 1948ஆம் ஆண்டு மே மாதம் தான் இதற்கு ஒரு முடிவு வந்தது. 1948ஆம் ஆண்டு மே மாதம் தான் இந்த குற்றப்பரம்பரை என்ற அந்த சிடி ஆக்ட் என்பது அரசாங்கத்தினால் விடுவாக்கப்பட்டது. ஏன் அப்படின்னா அந்த சூழலில் ஒரு குறிப்பிட்ட இனத்தவரை மட்டுமே இந்த வெள்ளையர்களுடைய அரசாங்கம் என்ன செய்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர்களெல்லாம் குற்றப்பின்னணியில் உள்ளவர்கள், குற்றப்பரம்பரையை சார்ந்தவர்கள் என்று மிகப்பெரிய ஒரு கொடூரத்தை செய்தது. பின்னாடி அந்த வரலாற்று பதிவெல்லாம் நம்ம பார்க்குறோம். ஏன்னா அவர்கள் வந்து இரவில் கூட பார்க்கிற பொழுது தினமும் வந்து சிறைச்சாலையிலே வந்து இருக்க வேண்டும். வீட்டில் உள்ள thalaivan சிறைச்சாலையிலே வந்து இரவு முழுவதும் இருக்க வேண்டும். காலையிலே 6 மணிக்கு செல்ல வேண்டும், மாலை 6 மணிக்கு வந்துவிட வேண்டும். மிகப்பெரிய ஒரு கொடூரமான சட்ட கைரேகை சட்டம் என்றதை சொல்வார்கள். தினமும் வந்து போய் கைரேகை வைக்கணும். இப்படியாப்பட்ட ஒரு மக்களை ஒரு தேச விரோதிகளைப் போலவும் ஒரு குற்றவாளிகளைப் போலவுமே ஒரு சமூகத்தை வந்து இந்த அரசாங்கம் வந்து, குறிப்பாக அந்த வெள்ளையருடைய அரசாங்கம், இந்த சர்க்கார் செய்தது என்று சொன்னால் அதைத்தான் எதிர்த்து போராடினார் நம்முடைய ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையா அவர்கள். மிகப்பெரிய ஒரு வரலாற்றை 1948 அந்த மே மாதம் நடந்த அந்த மிகப்பெரிய ஒரு வரலாற்று சிறப்பு என்ன அப்படின்னா, இன்றைக்கெல்லாம் அந்த மக்கள் தெய்வமாக நினைக்கிறார்கள், தெய்வீகமாக அவரை பார்க்கிறார்கள், ஒரு தேசிய தலைவனாக அவரை பார்க்கக்கூடிய ஒரு சூழல். அடித்தட்டு மக்களுக்காக பாடுபட்டவர். அவர் நினைத்திருந்தால் முன்பு சொன்னதைப் போல வீட்டில் பல வசதிகளோடு வாழ்ந்திருக்கலாம்.
சின்ன வயது, சிறு வயதாக இருக்க பொழுது தன் தாய் இழந்த அந்த தனையன் இந்த தேசத்திற்காகவே பிறந்தவர், இந்த தேசத்திற்காகவே வாழ்ந்தவர், இந்த தேசத்தை பற்றியுமே சிந்தித்தவர், தமிழை நேசித்தவன், தேசத்தை நேசித்தவன், இந்த நாட்டை நேசித்தவன், இந்த மக்களை நேசித்தவர், மொழியை நேசித்தவர். பல பரிமாணங்களோடு அந்த தலைவர் வாழ்ந்திருந்தால் கூட அன்பிற்கினியவர்களே, நாம் செய்து கொள்ளக்கூடிய இந்த சூழல் அந்த காலகட்டத்தில் இருக்கிற பல்வேறு வகையான சூழல்களை எல்லாம் கண்டு விரும்பி வேகமாக அந்த மக்களுக்காக பாடுபட்ட மாபெரும் தலைவர் தான் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையா அவர்கள். இவர்களையெல்லாம் வந்து சிறு வட்டத்திற்குள்ளே குள்ளறிஞத்தனமாக சில பேர் என்ன செய்கிறாங்க பார்க்கிற பொழுது ஒரு சிறு வட்டத்திற்குள் அவர்களை அடைத்து வைக்கக்கூடிய ஒரு அவல நிலை இன்றைய சூழலில் இருக்கிறது. இந்த மாபெரும் மகா சக்தி உடைய இந்த தலைவர்களுடைய வரலாற்று சுவடுகளையும் வரலாற்று பதிவுகளையும் இன்றைய தலைமுறையினருக்கு எடுத்துச் செல்ல வேண்டும் என்பதுதான் நம்ம ஒவ்வொருவருடைய இந்த நோக்கமாக இருக்கிறது. ஏன்னா விடுதலை போராட்ட வீரர்கள் ஒரு பக்கம் இருக்கிறார்கள், தேசிய தலைவர்கள் ஒரு பக்கம் இருக்கிறார்கள், தியாக சீலர்கள் ஒரு பக்கம் இருக்கிறார்கள். இப்படியாப்பட்ட தியாகிகளை எல்லாம் வந்து இந்த இளைஞர்கள் வருங்கால அந்த சந்ததியினருக்கு தெரிந்து கொண்டால் மட்டும்தான் இந்த வரலாற்று சிறப்புமிக்க பதிவுகளைத்தான் இன்றைய நம்முடைய ஜெம் தொலைக்காட்சி இன்றைய இளைஞர்களுக்கு எடுத்துச் சொல்லும் ஒரு நோக்கத்தில், ஒரு நோக்கில் வரலாற்று பதிவுகளை செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு மாபெரும் பொறுப்பை இன்று ஜெம் தொலைக்காட்சி செய்து கொண்டிருக்கிறது. மாபெரும் தலைவனாகிய தெய்வீகமும் தேசியமும் எனது இரண்டு கண்கள் என்று சொன்ன அந்த பாரத தலைவன், தேசிய தலைவன், தமிழர்களுடைய எழுச்சி தமிழன், அப்படிப்பட்ட அந்த தேச தலைவரை பற்றி இந்த நாளில் இந்த அவரை பற்றி நாம் சிந்தித்தோம். இன்னொரு தலைப்பில் ஐயாவை பற்றி பேசுவதற்கு நாளை வருகிறேன். நன்றி, வணக்கம்.